ஹலோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்னியில் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு பெரிய ஸ்பாயிலா இருக்காது பட் இந்த சீசன் ஃபோர் ஃபுல்லுமே வந்துட்டு எந்த ஒரு வேவா பெரிய மான்ஸ்ட்டு கூடிய நம்ம ஹீரோ ஃபைட் பண்ண போறது கிடையாது பட் ஆனாலுமே கூட கதை சூப்பரா தான் போகும் சோ பொறுமையா வாட்ச் பண்ணுங்க சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கை குழப்பா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆஃப் தீடு ஹீரோ சீசன் ஃபோர் எபிசோட நம்ம ஹீரோக்குன்னு ஒரு பெரிய தனியா ஒரு ரூம் கொடுக்குறாங்க மாஸ்டர் கூட தான் நான் சொன்னா வேற அவங்க இருக்குறாங்க ஒரு ட்ரெஸ் ஹீரோக்கு காமடியா ஒரு ட்ரெஸ் மேக் பண்ணிருக்காங்க ஆரம்பிக்க டைம் இருக்காது முன்னாடி டவுன் சுத்தி பாத்துட்டு வருவோம் சரி நான் சொல்றேன் மாஸ்டர் நவோமியா கூட இருந்து ப்ரொடெக்ட் சொன்னா நீ என் கூட வாப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன் ஹீரோ வெளிய போது மட்டும் நம்ம ஹீரோ கூட சேஃப்டிக்கு விட்டுட்டு மத்த எல்லாரும் வெளியே போறாங்க வருனரா இல்ல ஜெரலிசா யார் பக்க போறது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு பீஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் பூஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஷீல்டு சேர்ந்த மாஸ்க் இருக்கு பாலஸ்க் உள்ள இருந்தே நம்ம ஹீரோ ஊர பாத்துட்டு இருக்கான் ரஃப்டாலியா மத்தவங்க எல்லாம் போயிட்டு சுத்தி பாத்துட்டு இருக்காங்க ஊர்ல இருக்கிற எல்லாருமே இவங்கள ஒரு மாதிரி தான் பாத்துட்டு இருக்காங்க ஹெல்ட் ஹீரோவா கடவுளா வழிபடுறாங்கன்னு ஷீல்டு ஹீரோக்கு அந்த இடத்துல ஒரு ஸ்டாச்சுவே வச்சிருக்காங்க ஹோட்டல்ல எல்லாருக்கும் தண்ணி வச்சாளு போலான அட்லாக் மட்டும் வைக்காம போறாரு ஒயிட் டைகர்ஸா இருக்கிற அந்த ரெண்டு பேரும் மட்டும் மத்த எல்லாரும் இருக்கிற மாதிரியே தெரியுது எப்படிதான் மத்தவங்கள பத்திலாம் கண்டுக்கிடாத அப்படின்னு அட்லா பாசிட்டிவா பேசுற வைட் டைகரா இருக்கிற ஒருத்தங்க தான் மறைஞ்சிருந்து இவங்கள பாத்துட்டு இருக்கான் இந்த பாலஸ் நம்ம ஹீரோ ஜாலியா இப்போ குளிச்சிட்டு இருக்காரு ராஃபோ கூட தான் இருக்கா திடீர்னு பார்த்தா அந்த தண்ணில ஏதோ ஒன்னு கலக்குது நம்ம ஹீரோ ஷீல்டு நோட்டீஸ் பண்ணுவோம் நம்ம ஹீரோ அதுல இருந்து வெளியே வந்திருக்கான் ஷீல்டு ஹீரோ நான் உங்களுக்கு நிறுத்தி தோச்சு கொடுக்குமா நான் உங்களை குளிப்பாட்டி கொடுக்குமா அப்படின்னு சொல்லி வேற வேற ரேசு சேர்ந்த பொண்ணுங்க ஓடி வரவோ டக்கு நம்ம ஈட்டியா ஷீல்டு வச்சு நம்ம ஹீரோ தடுத்துருக்கோம் ராஃப் மூலியமா ரஃப் நம்ம ஹீரோக்கு பிரச்சனை சென்ஸ் பண்ணி ஃபாஸ்டா பேலஸ் ஓட ஆரம்பிக்கிறா மத்தவங்களும் ரஃப்டாலியா டாலியா பின்னாடி ஓடி வராங்க பேபி வேணும் அப்படின்னு சொல்லி எல்லா பொண்ணுங்களும் கேட்டுட்டு இருக்காங்க சொன்ன மாதிரியே ஒரு ஹைரம ரெடி பண்றாங்களே அப்படின்னு நம்ம ஹீரோ நோட்டீஸ் பண்றான் ரொம்ப நேரத்துக்கு தாக்க பிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு இல்யூஷன்ஸ் பண்ணல அந்த பொண்ணுங்க போட்டு விட்டுருக்கான் அவங்க ஆசைப்பட்டபடி இப்ப அவங்க கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சு நம்ம ஹீரோ எல்லாரும் தனியா விட்டுறவோ இதா சான்ஸ் நம்ம ஹீரோ ஹீரோ அங்க இருந்து எஸ்கே பாப்பறான் நம்ம மாஸ்டர் நஃபூமி என்னதான் நடக்குது அப்படினு ரஃப்டாலியா வந்து பார்க்கறா இந்த நஃபூமி என்ஜாய் பண்ணிருக்க போல அப்படினு செலினா வந்து கலாய்க்கறா அவங்க எல்லாம் இல்யூஷன பாத்துட்டு இருக்காங்க நம்ம ஹீரோ एक्सप्लेन பண்றான் என்ன மன்னிச்சிருங்க ஷீல் ஹீரோ அது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைச்ச அப்படினு வெர்னர் சொல்லவும் என்ன இன்சல்ட் பண்றியா நம்ம ஹீரோ கேக்குறா என்ன மன்னிச்சிருங்க அப்படினு வெர்னர் சொல்லவும் நீ உண்மையா மன்னிப்பு கேக்குறதா இருந்தா ஃபர்ஸ்ட் எனக்கு போட் ரெடி பண்ண நம்ம ஹீரோ சொன்னா பேங்க்வெட்க்கு ஆளுங்க ரெடியா இருக்காங்க ஃபர்ஸ்ட்ல இத பத்தி தான் நாங்க பேசலாம்னு இருக்கோம் அப்படி இல்லனா நீ என் போர்ட்டல் ஸ்கில்ல நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி அனுப்பி விடுறேன்னு சொல்ல சொன்ன வாக்க காபாத்துனா சரிதான் அப்படினு நம்ம ஹீரோ கிளம்புறோம் உண்மையிலேயே எனக்கு விட்டன் லோக்கு விடுவாங்களா நம்ம ஹீரோ யோசிக்கிறாங்க அவங்க வச்சிருக்கற அந்த முக்கியமான காஸ்டியூம் போட்டுட்டு நம்ம ஹீரோ இப்ப அந்த பேங்க் வெட்ட பண்றான் அவங்க கொடுத்த ஹெல்மெட் காமெடியா இருக்கு நம்ம ஹீரோ ஹெல்மெட் மாதிரி போட்டுருக்காங்க அது பாக்கவே காமெடியா இருக்குன்னு சரினா விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு வேற லெவல்ல சாப்பாடு எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த பேங்க்வெட்ல வச்சிருக்காங்க ஒவ்வொரு ரேஸ்ல இருந்து ஒவ்வொரு மக்களா நம்ம ஹீரோ வந்து பாத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க ஒயிட் டைகரா இருக்கிற அட்லா போல மட்டும் எல்லா பக்கமும் ஒரு மாதிரியே பாத்துட்டு இருக்காங்க சேல்டு ஹீரோவை தவிர்த்து அவங்க பார்ட்டி மெம்பர்ஸ் மேல பெருசா யாரும் அட்டன்ஷன் கொடுக்கல சோ இதுதான் நமக்கு சான்ஸ் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன் இன்வெஸ்டிகேட் பண்ற அளவுக்கு இங்க என்ன தப்பா இருந்த போதுன்னு போல் யோசிச்சுட்டு இருக்கும் லைன்ல நிக்கிறவங்க மதிக்காம கட் பண்ணி ஜெராலிஸ் முன்னாடி போய் நம்ம ஹீரோ கிட்ட பேசுறேன் அதனால மறைஞ்சு உங்களை ஃபாலோ பண்ண அந்த ஒயிட் ஆளு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி நேரில் வந்து நிக்கிறான் மிஸ்டர் ஃபோல் மிஸ்டர் அட்லா பாத்திர முன்னாள் ஆச்சு ரொம்பவே வளர்ந்துட்டீங்கல்லான்னு சொல்லவும் ஈத்தன் நீ ஆயுது அப்படின்னு சொல்லி ஃபோல் பாக்குறான் அட்லாக்கு கண்ணு தெரியாதுங்கிறதுனால இது யாரு அப்படின்னு பிரதர்ட்ட கேக்குறா இவர் நம்ம அப்பாக்காக ஒர்க் பண்ணவர் சின்ன வயசுல நம்ம கூட இருந்திருக்காருன்னு சொல்லவும் உங்க பேரண்ட்ஸ் இறந்த அப்புறம் நீங்களும் காணாம போயிட்டீங்க உங்களை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டேன் ஒயிட் டைகர்ஸ்க்கு இந்த கண்ட்ரில இடம் கிடையாது பட் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும் அந்த ஜெராலிஸ் அவனை நம்பாதீங்க உங்க அப்பாவோட சாவில அவன் இன்வால்வ் ஆயிருக்கான் அப்பாவோட கடைசி நிமிஷத்துல அவன் தான் கூட இருந்தான் பட் ஆனா அவன் ரிப்போர்ட்ல எல்லாமே தப்பா இருந்தது தான் எல்லாரும் அந்த ஒயிட் டைகர்ஸையே வெறுக்கிறாங்க அப்பாவதான் என்னால கூட இருந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியல உங்களையாச்சும் நான் ப்ரொடெக்ட் பண்ணுவேன் அப்படி நீ தன் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கான் எங்க ஜெராலிஸ் வந்துட்டு கண்டிப்பா அவங்களை இந்த இடத்த விட்டு போக விட மாட்டான் ஏன்னா நீங்க இந்த இடத்துல அவன் கூட இருந்தா அவனோட பொலிட்டிகல் பவர் இம்ப்ரூவ் ஆகும் வேவ்ஸ் வர டயத்துல உங்களை மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு வர்ணர் கூட இருந்தா நீங்க கண்டிப்பா செல்ஃப் வெல்ட் ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிதான் மக்கள் அவன் ஏமாத்தி அவன் பக்கம் வர வச்சிட்டு இருக்கான் என்னாலும் செல்ஃப் வெல்ட்ல அவன் உங்களை போக மாட்டான் என் கூட நீங்க ஜாயின் பண்றது தான் ஒரே சாய்ஸ் நான் உங்களுக்கு ஷிப்ப மேக் பண்றேன் நீங்க தான் எங்க கடவுள் உங்க விஷய நிறைவேற்றுறது தானே என் கடமை அப்படின்னு சொல்லி ஜெராலிஸ் சொல்றான் பேலஸ் குள்ளையே எல்லாரும் சேர்ந்து ஒன்னா ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க இப்ப சாப்பாடு முடிஞ்சோடனே ஒரு கான்ஃபரன்ஸ் இருக்கு அதுக்கப்புறம் லஞ்சுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி வர்ணர் நம்ம ஹீரோக்கு இன்னும் நிறைய மீட்டிங் ஒர்க் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத யூஸ்லெஸ் மீட்டிங் வச்சு நம்ம ஹீரோ

தெரியும் பட்ஜெட் பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பேசுறத கண்டுக்கிடவே மாட்டிக்கிறான் வேற நீ என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு தான் ட்ரை பண்ற என்ன வச்சு மக்களை ஒன்னாக்கலாம் நினைக்கிறேன் என்ன நம்பி ஒரு வில்லேஜ் இருக்கா அதை நான் தான் ப்ரொடெக்ட் பண்ணி ஆகணும் பெனிக்ஸ் வர சீக்கிரம் ரிவே ஆயிரும் நான் இங்க இருந்து போய் ஆகணும் நம்ம ஹீரோ சொன்னா அருமையா பேசுனீங்க ஷீல்ட் ஹீரோ உங்களை நம்பி இருக்கிற உங்க லேண்டோட மக்களை தான் நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இவரை பார்த்து நம்ம எல்லாம் கத்துக்கிடணும் செல்ட் வெல்ட் ஆட்சி செய்யணும் மக்களை ஒன்னாக்கணுங்கிறது எனக்கும் ஆசை தான் ஷீல்ட் ஹீரோவோட விருப்பத்துக்கு மாற நம்ம எதையும் பண்ணக்கூடாது இல்ல அப்படின்னு ஜெராலிஸ் சொன்னா போர் ரேசஸ் தவிர்த்து மீட்டிங்ல நீ எல்லாம் பேச தகுதி கிடையாது மோடி டு உட்கார் வர்ணர் சொல்றான் என்ன மனுச்சு ஆக்சிஜன் ஷீல்ட் ஹீரோ உங்களோட ஒப்பீனியனும் எங்களுக்கு முக்கியம் தான் அதையும் நான் கன்சிடர் பண்றேன் அப்படின்னு வர்ணர் சொல்றேன் அப்படி சொல்றானே தவிர்த்து நம்ம ஹீரோ பேச்சு அவன் கண்டுக்கிறதா தெரியல யாரும் இல்லாத நேரமா பார்த்து நம்ம ஹீரோ அவன் ஆளுங்க ரூமுக்கு வந்து ஈத்தனை மீட் பண்றான் அட்லான் போல காப்பாத்திருக்கீங்க உங்களுக்காக நான் என்ன பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு ஈத்தன் சொல்லுவான் போலோங்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா நம்ம ஹீரோ கேட்குவான் ஆமா அப்படின்னு ஈத்தன் சொல்றான் வர்ணர் அண்ட் ஜெராலிஸ் இவங்க ரெண்டு பேரையுமே ஃபாலோ பண்ணுங்க அவங்க என்ன மூமெண்ட் பண்ணாலும் சரி அதை உடனே உடனே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்லிட்டு போறோம் இன்னொரு பிளான் பண்ணபடி நம்ம ஹீரோ வந்து நடந்துக்கிற மாதிரி நடிச்சாலும் இன்னொரு பக்கம் சீக்கிரட்டா நம்ம ஹீரோ போட்டுக்கான அரேஞ்ச் பண்ண மேக் பண்றது எல்லாரையும் கண்காணிச்சுட்டு நம்ம ஹீரோ இருக்கிறான் இன்னைக்குள்ள ஃபுட்டுல பாய்சன் கலந்துருக்கு நம்ம ஹீரோக்கு வார்னிங் வருது பிரசாம நான் இதை சாப்பிட்டு வாங்கி எனக்கு பசிக்குது அப்படின்னு ஃபீல் சொல்றேன் அவங்க பேசுறத வச்சு நம்ம ஹீரோ ஆளுங்க எல்லாருக்குமே இதுல பாய்சன் கலந்துருக்குன்னு ஃபர்ஸ்டே தெரிஞ்சிருக்கு எல்லாருமே நம்ம ஹீரோவை வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க பாய்சன் கலந்துருக்குன்னு தெரிஞ்சோம் நம்ம ஹீரோ அதை சாப்பிடறாங்க எல்லாரும் சாப்பிடுறாங்க வேலை சோரத்தை மட்டும் சாப்பிடாம உட்காந்துருக்கான் எல்லாருமே இப்போ மைண்டு கீழே போல நம்ம ஹீரோ ஆர்டர் கொடுத்தோம் எல்லாரோட டேபிள்லயும் போய் போஷன் வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ ஏற்பாடு பண்ணிட்டான் சீக்கிரம் அந்த போஷனை குடிங்க ஃபுட்டுல பாய்சன் கலந்துருக்கு நம்ம ஹீரோ சொல்றேன் அவளுக்கே பாய்சன் வச்சு கொல்ல பாத்தீங்களா யார் எது அப்படின்னு வெர்னர் கேட்டா எதுக்கு என்ன பாக்குறேன் நான் இதை பண்ணணும் ப்ரூஃப் இருக்கான்னு ஜெராலிஸ் கேட்கவும் இது மீட்டிங்கான நேரம் நினைக்கிறேன் நம்ம ஹீரோ இப்போ ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றான் நீவே பாய்சன் வச்சு கொள்ள பாத்திருக்கீங்க இருக்கு மலையும் இந்த கண்ட்ரில நான் இருக்கிறது டவுட் தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா ஜெராலிஸ் தான் இதை பண்ணிருப்பான்னு வெர்னர் சொல்லவும் ப்ரூஃப் இல்லாம பேசாத லேண்ட் விட்டு அவர் போகக்கூடாதுன்னு தானே நீங்க இப்படி பண்ணிருக்க அப்படின்னு ஜெராலிஸ் வந்து வெர்னர் மேல பழிய போன யார எனக்கு கோஆபரேட் பண்ற மாதிரி தெரியல நானே எனக்கு ஒரு போட்டை அரேஞ்ச் பண்ணிட்டேன் நான் கிளம்புற நம்ம ஹீரோ சொல்லுவோம் கடவுளை நீ அப்சர்வ் பண்ணிட்டேன் தான் அவர் கிளம்புறாருன்னு ஜெராலிஸ் சொன்னா இந்த மாதிரி கோலத்தனமான வழியை நீ மட்டும் தான்டா பாப்பா அப்படின்னு சொல்லி வர்னர் ஜெராலிஸ் சொன்னா உங்ககிட்ட அதுக்கு ப்ரூஃப் இருக்கான்னு ஜெராலிஸ் கேட்க திரும்ப உனக்கு மரியாதையோ பவரும் வேணுங்கிறதுக்காக தானே நீ இப்படி பண்ணிருக்க அப்படின்னு சொல்லி வர்னர் சொல்லுவோம் இப்படியா அது சண்டையா தான் போய்கிட்டே இருக்கு ஒரு கட்டத்துக்கு மேல சத்தம் ரொம்பவே அதிகமாயிருது மூடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லலாம் அப்படின்னு வர்றதுக்குள்ள அட்லா வந்துட்டு வாய மூடுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்துறான் அத பார்த்துட்டு நம்ம ஹீரோவை ஷாக்காகி போய் நிக்கிறான் இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது நம்ம ஹீரோ இந்த இடத்துல கடவுள் மாதிரி தான் வழிபட்டு இருக்காங்க அப்புறம் எதுக்கு நம்ம ஹீரோ ஃபுட்ல பாய்சனை கலக்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம் என்னதான் அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பாத்து தெரிஞ்சுக்கோங்க வாட்சிங் எபிசோட்ல மீட் பண்ணலாம்